தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க நீலகிரி மாவட்ட கிளையின் சார்பிலும், மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் சார்பிலும் அனைத்து தனியார் பள்ளி தாளாளர்கள் மற்றும் முதல்வர்களுக்கான ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி ஊட்டி ரெக்ஸ் சீனியர் செகண்டரி பள்ளியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் திரு ஆர் ஜெய்சங்கர் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க மாநில நிறுவனர் தலைவர் திரு பி டி அரசகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தனியார் பள்ளிகள் தங்களை எப்படி வளர்த்து கொண்டு சமுதாயத்திற்கு எப்படி சேவையாற்ற வேண்டும் என்று விளக்கி பேசினார். முன்னதாக மாவட்ட செயலாளர் முனைவர் ரவிக்குமார் அனைவரையும் வரவேற்றார். முன்னதாக ரெக்ஸ் சீனியர் செகண்டரி பள்ளி ஜூனியர் ரெட் கிராஸ் மாணவர்கள் மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் திரு ஜான் ஆரோக்கியசாமி சார்பில் பேண்டிசை முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. இப்பள்ளி தாளாளர் முதன்மை குரு அருட்திரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மாவட்ட தலைவர் திரு எம் க சுலைமான், மாவட்ட பொருளாளர் திரு என் எஸ் ராஜேஸ்வரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு யஷ்வந்த் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முடிவில் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு விவேகானந்தா அர்ஜுனன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட தனியார் பள்ளிகள் சங்க நிர்வாகிகள் திரு கிஷோர்லால், பிரதிநிதி திரு சுரேஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர்கள் சத்யசாய், திரு எம் அர்ஜுனன், திரு S R V S Hariharan, Thiru G T M O Abdul Pari உள்ளிட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் மூர்த்தி லிங்கா கவுடர் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த கூட்டத்தில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட தாளாளர்கள், முதல்வர்கள் கலந்து கொண்டனர்.
எழிலுருகும் செங்காலும் வதனமென திகழ்பரத கண்டமிது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனும் திருநாடும் தக்க சிறு திகையுடனும் தரித்தனரும் திலகமுமே. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழழகே, தமிழழகே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
Welcome to our premises, sir. We're extremely to honor a district educational officer.
இருக்கிறார்கள். மாவட்ட கல்வி அலுவலர் தனியாக கூட்டம் நடத்துவார் அல்லது நாம் சங்க கூட்டத்தை தனியாக நடத்துவோம். இன்றைக்கு இரண்டும் இணைந்து நடத்தப்படுவது ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை. ஒரு சிலர் தமிழ்நாட்டில் மிஞ்சி போனால் ஒரு முந்நூறு பேர் வருவாங்க, ஒரு நாலஞ்சு அமைப்புகள் சேர்ந்து. ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் என்பது பத்தாயிரம் பள்ளிகளை ஒருங்கே பெற்றிருக்கிற மாபெரும் அமை சபை. அது இறைவனுடைய காரியத்தால் கைகூடியது. இன்றைக்கு நாம் ஒரு இடத்திலே அமர்த்தப்பட்டிருக்கிறோம். தொண்ணூத்தி ஐந்து இரண்டாயிரங்களில் இப்படி கூட்டம் வருவது வழக்கம். என் அன்பு சகோதரிகள், மூத்த சகோதரிகள், பின்பற்றா பள்ளியுடைய தாளாளர்கள்.